ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏலக்காயை சமைக்கும்போது நல்லா வாசனைக்காக வந்து நம்ம பயன்படுத்துவோம். அது மட்டும் இல்லை, இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வாய் துர்நாற்றம் உள்ளவங்க இதை வாயில் போட்டு மென்னோம் அப்படின்னா வாய் துர்நாற்றமே இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் உள்ளவங்க இந்த ஏலக்காயை சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் உள்ள வாசனை மன அழுத்தத்தை வந்து உங்களுக்கு குறைக்கும். தூக்கமின்மை பிரச்சனையினால கஷ்டப்படுறவங்க, பசியின்மை பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க, அப்புறம் உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க ஏலக்காயை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஜீரண கோளாறு உள்ளவங்களும் தாராளமாக இந்த ஏலக்காயை எடுத்துக்கிடலாம். சிறு வயதில் செய்கின்ற கெட்ட பழக்கம், பீடி, சிகரெட், குடி பழக்கம், அப்புறம் கைப்பழக்கத்தால் ஆணுறுப்பு சுருங்கி போய் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டிருக்கும். நரம்பு பலகீனம் ஆயிடுச்சு அப்படின்னால எந்த வேலையும் ஒழுங்காக செய்ய முடியாது. இதனால் கைகால் நடுக்கமும் ஏற்படும். ஆணுறுப்புக்கு போகிற நரம்புகளும் வந்து பலவீனம் அடையுங்க. இதுக்கு ஏலக்காய் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆணுறுப்புக்கு போகிற நரம்பு நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறும். சீரான ரத்த ஓட்டம் நடைபெறதுக்கு இந்த ஏலக்காய் உதவியாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா விரைப்புத்தன்மை அதிகரித்து விந்தணுக்குடைய தரத்தை வந்து பெருக்கி கொடுக்கும். ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா வாசனை மட்டும் இல்லைங்க, மருத்துவ தன்மைகளும் அது அதிகமாக கொண்டது தான் ஏலக்காய். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வாசனை பொருட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு மருத்துவத்தன்மைகள் அதிகம் கொண்டது தான். அதாவது கிராம்பு, ஏலக்காய், பட்டை இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நறுமண பொருட்கள் எல்லாமே வந்து மருத்துவத்தன்மைகள் அதிகம் கொண்டதுங்க. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏலக்காய் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு தேவையான அனைத்து விதமான அற்புதங்களையும் செய்யக்கூடியது. ஆண்களுக்கு தேவையான பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்மை தன்மையை வந்து அதிகரித்து விரைப்புத்தன்மை கொடுக்கும். விந்தணுக்குடைய தரத்தையும் எண்ணிக்கையும் கூட்டி கொடுக்கும். விந்து வந்து கெட்டிப்படும். உங்களுக்கு வந்து நீண்ட நேரம் உடல் உறவுக்கு தேவையான அனைத்து பிர அனைத்து சக்தியும் வந்து கொடுக்கக்கூடியதான் அந்த ஏலக்காங்க. ஏலக்காயில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஏலக்காய் வந்து மென்று சாப்பிட்டா கூட போதும். முதல் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஏலக்காய் மென்று சாப்பிட்டா கூட போதும். அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்தது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.